நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்கள், இந்த சேனல் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போறோம்னா, மாற்றுத்திறனாளிக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு நேயர்களும் தங்களது கேள்விகளை கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்காங்க, பல்வேறு சந்தேகங்களை சொல்லியிருக்கீங்க. அந்த சந்தேகங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி வடிவமைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 80 வாரங்களையும் கடந்து இந்த நிகழ்ச்சியானது தொடர்ச்சியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேரடியாக இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதல் நேராக என்ன சொன்னால், ஐயா வணக்கம், என்னை யூடிஐடி கார்டு 2021 அப்ளை பண்ணேன், இன்னும் ஒரிஜினல் கார்டு வரல. இதை மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கேட்டதுக்கு அங்கிருந்தால் வரணும், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு கேட்டிருக்காரு. உண்மைதான், மாற்றுத்திறனாளிக்கான ஒரிஜினல் அடையாள அட்டை வந்து அங்கிருந்தால் வரணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரிஜினல் தான் கையில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை போட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து அந்த யூடிஐடிங்கிற அந்த போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து ஓகே பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும். டவுன்லோடு யூடிஐடி கார்டுன்னு வரும். அந்த யூடிஐடி கார்டு டவுன்லோட் பண்ணி கடையில் கொடுத்து நம்ம கார்டு வடிவில் பிரிண்ட் போட்டு கொடுங்கன்னா பிரிண்ட் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதவே நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரிஜினலை தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வந்தால் பாருங்கள், வராட்டி நீங்கள் டூப்ளிகேட்லேயே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். எந்த இடத்துலையும் ஒரிஜினல் கொண்டு வாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இதுவே நம்ம யூடிஐடியை வந்து பயன்படுத்திக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, திரும்ப திரும்ப சொல்கிறது, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இன்னைக்கு வரைக்கும் யூடிஐடி கார்டை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லல. எடுக்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய இதை என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லவே இல்லை. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து டூப்ளிகேட்டாக நீங்கள் வாங்கி டூப்ளிகேட் எத்தனை வேணாலும் நீங்கள் பிரிண்ட் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கான பதிலாக இருக்கிறது. ஐயா என்ன, நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் என்ன வாழவே விட மாட்டேறாங்க சார், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியாது. அதாவது உங்களுடைய ஊனத்தை சொல்லி பேசினாலோ அல்லது உங்களை அடித்து துன்புறுத்தினாலோ அதுக்கு மாற்றுத்திறனாளி சட்டம் 2016 பிரிவு 92 படி கண்டிப்பாக காவல்துறை மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் உங்களுக்கு வாழ விட மாட்டேறாங்க அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து சம்பாரித்து கொடுக்கக்கூடிய தகுதியில் இல்லையா, இல்லை அவங்க தயவில் நீங்கள் வாழ்கிறீங்களா, இல்லை உங்களுடைய சொத்துக்காக சுகத்துக்காக உங்களை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க ஏமாத்துறாங்களா அப்படிங்கிறலாம் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முறையாக காவல்துறையோ அல்லது ஒரு நல்ல வழக்கறிஞரையோ அணுகி அதுக்கான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிலாக இருக்குது. அடுத்த நேராக மென்டல் இல்னஸ் பர்சனுக்கு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா அப்படிங்கிற, அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கான அடையாள சான்று கொடுப்பாங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிக்கான அடையாள சான்று கொடுப்பார்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் அடுத்த நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் அரசு துறையில் பணிபுரிகிறேன், பேருந்தில் செல்ல வேண்டியது அவசியம், நான் 75% கட்டண சலுகை டிக்கெட் பெறலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
கண்டிப்பாக பெறலாம். அரசு துறையில் பணியாற்றுறதுனா என்ன அரசு துறையில் பணியாற்றினாலும் சரி பரவாயில்ல. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு அதுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் தான் பெற முடியாது. பைக் வாங்க முடியாது, லோன் வாங்க முடியாது. அதாவது நம்முடைய மாற்றுத்திறனாளி துறை மூலியமா நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்கறனால அங்கே நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். இது மாதிரியான சில விஷயங்கள் தான் வாங்க முடியாத வழியே மற்றபடி பஸ் பாஸ்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய மாற்றுத்திறனாளி புக்கு ஜெராக்ஸை கொடுத்து வழக்கம் போல 75% கட்டணத்தில் போகலாம். நீங்கள் கொஞ்சம் முடியாத மாற்றுத்திறனாளியாக இருந்தால் உங்கள் துணையாளருக்கும் பாஸ் டாக்டர்கிட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான். அரசுல வேலை பார்க்குறோம், இல்லை தனியாரில் வேலை பார்க்குறோம், இல்லை சுயதொழில் பண்ணுறோம், இல்லை சும்மா இருக்கோம் அப்படிங்கிறலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே பஸ் பாஸ் உண்டு அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயர், ஐயா நான் வேறு மாவட்டத்தில் குடியிருந்து வருகிறேன், தற்போது வீடு மாறி இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து விட்டேன், உதவித்தொகையை மாற்றி பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்களும் புரிஞ்சுங்க. ஏன்னா இடம்பெயர்தல் என்பது எல்லோருக்குமே நடக்கக்கூடிய ஒன்று தான். சொந்த மாவட்டத்துக்குள்ளே இடம்பெயர்றது அதிகமாக இருக்கும், மாவட்டம் விட்டு மாவட்டம் இடம்பெயர்றதுங்கிறது குறைவாக இருக்கும். அதுக்காக நம்முடைய தொழில், நம்முடைய குடும்பம், மற்ற விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒரே மாவட்டத்தில் இருந்துட்டு இருக்க முடியாது. அப்போ மாவட்டம் விட்டு மாவட்டம் மாற வேண்டியது கட்டாயத்தில் இருக்குது. அப்படி மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணணும், உதவித்தொகையை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஐடி கார்டை நம்ம மாற்றணும். ஐடி கார்டை வந்து மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை வந்து ஏற்கனவே இருந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் நான் இந்த மாதிரி இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்துக்கு நான் மாறிவிட்டேன், அதனால் என்னுடைய அடையாள அட்டையை மாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னோம்னா அவர் ஒரு கடிதம் கொடுப்பாரு. அந்த கடிதத்தை கொண்டு வந்து இப்போ இருக்கக்கூடிய மாவட்டத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் அடையாள அட்டை மாறிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார், ரேஷன் கார்டு இது எல்லாமே நீங்கள் வழக்கம் போல் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸை பயன்படுத்தி நீங்கள் எல்லாத்தையும் மாற்றணும். மாற்றுறதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த தாசில்தார்கிட்ட குறிப்பாக நீங்கள் எந்த மாவட்டத்தில் உதவித்தொகை வாங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாவட்டத்தோட தாசில்தார்கிட்ட போய், நான் சொல்கிறது வருவாய்த்துறையில் இருக்கவங்களுக்கு, வருவாய்த்துறை மூலியமாக 1500 உதவித்தொகை வாங்கிட்டு கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மாவட்ட தாசில்தார்கிட்ட போய் இந்த மாதிரி நான் இந்த மாவட்டத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு மாறிட்டேங்க அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட ஒரு தகவலை சொல்லிவிட்டு, நான் வந்து திரும்ப வந்து நான் இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து உங்களுடைய நம்பர் கொடுங்க, நான் அந்த தாசில்தாரை நான் உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் இங்கே வந்துடணும். அவர்கிட்ட என்ன வாங்கிட்டு வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த தாசில்தார்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்துக்கு வந்துட்டேன், நான் அங்கே வந்து நான் ஏற்கனவே வந்து உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தேன், இப்போ இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த தாசில்தார் நம்பர் இதாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் என்ன பண்ணுவார்னா அந்த தாசில்தார்கிட்ட பேசி அவரை வந்து ஸ்டாப் பேமெண்ட் போட்டு அவரை பணத்தை நிப்பாட்ட சொல்லுவார். நிப்பாட்டினோன்னா அவங்க பணத்தை நிப்பாட்டுவாங்க. இங்கே வந்து இவருக்கு வந்து திரும்ப வந்து பணம் கொடுப்பதற்கான நடவடிக்கை தொடங்கும். பணம் கொடுக்கறதுக்கான நடவடிக்கை சொன்னால் அங்கே பணத்தை நிப்பாட்டினோடனே அதே பணத்தை வந்து நம்ம இங்கே மாற்ற முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஃபண்டு கொடுப்பாங்க. அந்த மாவட்டத்துக்கு ஒரு 1000 பேருக்கு ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு 1200 பேருக்கு ஃபண்டு கொடுப்பாங்க. அப்போ அதில் ஒரு ஆள் குறைஞ்சி அப்படின்னா அடுத்து அந்த அந்த ஒரு ஆளை தூக்கி இந்த மாவட்டத்துக்கு மாற்றுறது, இந்த மாவட்டத்துலேருந்து ஒரு ஆளுக்கு மாற்றுறது அப்படிங்கிறது நடக்காது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக பணத்தை நிப்பாட்டிடுவார். நிப்பாட்டினோடனே இவர் என்ன செய்வார்னா, இவருக்கு உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொல்லி போகும்போது இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏன்னா ஏற்கனவே உதவித்தொகைக்காக புதுசாக விண்ணப்பிச்சவங்க நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. அப்படி காத்துட்டு இருக்கும்போது இவரை கொண்டு போய் கடைசியில் போட்டோம்னா அப்போ அவங்களுக்குலாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இவருக்கு போடுவாங்க. அப்போ இது கடைசி வரைக்கும் இவர் காத்துட்டு இருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன செய்வாங்க அப்படின்னா இவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து இவருக்கு ஃபர்ஸ்ட் போட்டுருவாங்க. இவருக்கு ஃபர்ஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் அது பின்னாடி போடுவாங்க. இது வந்து உடனுக்குடன் நடக்கலாம், அல்லது 3 மாதத்துலையோ 6 மாதத்துலையோ நடக்கலாம். அது வரைக்கும் பணம் வராமத்தே இருக்கும். இது எல்லாம் மாற்ற சொல்லி நாம் தொடர்ச்சியாக அதிகாரிகள்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த அதிகாரிகள் அதை கண்டிப்பாக செய்வதாக வாக்குறுதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இன்னும் கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேறலை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம போராட்டங்களை தான் நம்ம இதெல்லாம் நம்ம சரி செய்ய வேண்டி இருக்குது அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இது இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் நிறைவேறும். இதே மாதிரி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் அங்கே சொன்னீங்கன்னா அவங்க நிப்பாட்டுவாங்க. இந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இப்போ மாற்றி விட்டுருவாங்க, ப்ரியாரிட்டி கொடுத்து முதல்ல கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் அடுத்த நேயராக, ஐயா வணக்கம், நான் சென்னை, என்னுடைய மாற்றுத்திறனாளி ஊனத்தின் சதவீதத்தை மாற்ற நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு வந்து ஒருவேளை கால் வந்து முதல்ல வந்து முழங்காலுக்கு கீழே எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு 60% போட்டிருப்பாங்க. அப்புறம் ஊனத்தினுடைய தன்மை அதிகமாகி சுகர் அதிகமாகியோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்களால உங்களுக்கு ஊனத்துக்கு முட்டிக்கு மேலேயோ அல்லது இன்னொரு காலும் பழுதுபட்டோ இல்லை வேறு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அதிகமாகிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஒரிஜினல் அடையாள அட்டை எடுத்துகிட்டு போய் முதல்ல வந்து மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை கேம்பில் போய் நீங்கள் பங்கேற்கணும். கேம்ப் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களில் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். எப்போ நடக்குதுங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் அந்த மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் விசாரிச்சுங்க. விசாரிச்சுட்டு ஏற்கனவே இருந்த மாற்றுத்திறனாளி அட்டையை கொடுத்து இந்த மாதிரி நான் ஏற்கனவே வந்து அடையாள அட்டை வச்சிருக்கேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து எனக்கு வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு, ஊனம் அதிகமாயிருச்சு, அதுக்கான சான்றிதழ் இந்த மாதிரி எக்ஸ்ரே வச்சிருக்கோம், ரிப்போர்ட் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இல்லை அவரே பார்ப்பாரு. பார்த்துட்டு அந்த ஊனத்தினுடைய தன்மையை பொறுத்து அவர் வந்து என்ன செய்வார்னா அந்த புக்கை கேன்சல் பண்ணிட்டு புது புக்காக போட்டு கொடுப்பாரு. ஏற்கனவே புக்கில் என்ன அடையாள அட்டை நம்பர் போட்டுருந்துச்சோ அதே நம்பர் தான் வரும். அதாவது அதனுடைய டூப்ளிகேட்டாக இது வந்துடும் அப்படிங்கிறதான். இதை வச்சு நீங்கள் UDID கார்டுலேயே மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக ஒரு நேயர், ஐயா நான் கரூர்லேருந்து இந்த பதிவை போடுறேன், வந்து RC book வந்துருச்சு, ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் வாகனம் வாங்கலை, டிவிஎஸ் கம்பெனிலேருந்து சர்வீஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க, அங்கேயும் போக முடியல, வண்டி வாங்குறதுல என்ன தாமதம் என்னன்னே புரியல, இன்னும் RC book வந்துருச்சு, இன்சூரன்ஸ் வந்துருச்சு, ஷோரூம்லேருந்து வண்டியை கொண்டு வந்து விடுங்கிறாங்க, ஆனால் என்ன கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க இருக்குது. பொதுவாக வந்து ஒரு 25,000 ரூபா 30,000 ரூபாய் கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வந்து அந்தந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துருவார். 50,000 ரூபாய்க்கு மேலே உள்ள பொருளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது மந்திரிகளோ அவங்க தான் வச்சு கொடுப்பாங்க, முதலமைச்சரோ இந்த மாதிரி யார் வராங்களோ அவங்கள வச்சு தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அவர்களுக்கான டேட்டுக்காக இவங்க காத்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி அவங்க டேட் கொடுக்குற பட்சத்தில் டக்கு டக்குன்னு உடனடியாக கொடுத்து விட்ருவாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுங்க அல்லது பத்திரிகையில் செய்தி கொடுங்க. நாங்கள் அப்படி தான் இங்கே பத்திரிகையில் செய்தி கொடுத்தோம். கொடுத்த உடனே வந்து எல்லா புக்கையுமே எல்லா வண்டிகளையுமே உடனடியாக எடுத்து டிஸ்பேச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு எல்லாமே வந்துச்சு, இந்த பைக் கொடுக்க மாட்டேறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ உடனடியாக உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி அடுத்தபடியாக ஒரு நேயர், ஐயா வணக்கம், நான் மாற்றுத்திறனாளி, எனது மகள் கல்லூரியில் சேர்வதற்கு ஏதாவது சலுகைகள் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகளுடைய குழந்தைகளுக்கு சலுகை உண்டு. ஆனால் கல்லூரியில் சேர்வதற்கெல்லாம் சலுகை கிடையாது. கல்லூரியில் சேர்ந்த பிறகு மாற்றுத்திறனாளியுடைய குழந்தைகள் படிப்பதற்கான ஒரு அமௌண்ட்டு 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் நலவாரியத்தின் மூலமாக அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக ட்ரெயின் பாஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கணுமா இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அரசு மருத்துவமனைகளில் மட்டும்தான் வாங்கணும், தனியார் மருத்துவமனைகளை வாங்கக்கூடாது. அவர் அரசு மருத்துவராக இருந்து அவர் தனியார் கிளினிக் வச்சிருந்தாருன்னா அவர்கிட்ட வாங்கலாம். ஏன்னா அவர் வைக்கக்கூடிய சீலில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு போட்டிருந்தா மட்டும்தான் செல்லும், ப்ரைவேட்னு போட்டால் செல்லாது அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. நண்பர் கேட்ட அந்த கேள்வியோடு இந்த காணொலியை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பல்வேறு விளக்கங்களை நான் கொடுத்துருக்கேன்னு நம்புறேன். இன்னும் பல்வேறு கேள்வி பதில் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக வர இருக்கிறது. கண்டிப்பாக அதையும் கேட்டு நீங்கள் பலனடைய வேண்டும் என்று உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடுகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.